கோவமா சத்தம் போட்டு புருஷன் காக்கா இப்படி சொல்லிச்சு, அந்த லவ்வர் குருவி சைகையில பிறந்த இந்த குருவி எனக்கு தேவையில்லை. பொண்டாட்டி குருவி உடனே அதிர்ச்சி பட்டு, என்ன பேசுறீங்க? லவ்வர் குருவி மாதிரியே நம்மளுக்கு எதுக்குங்க குழந்தை பிறக்க போறா? ஒரு தடவை சரியா பாருங்க. ஏன் மாதிரியே உங்க கலர்ல நம்மளுக்கு குழந்தை பிறந்திருக்கா, ஒரு தடவை பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் காக்கா பார்த்தாலும் லவ்வர் குருவி மாதிரியே அதோட குழந்தை தெரிஞ்சது. பொண்டாட்டி குருவிக்கு மட்டும் கருப்பா இருக்கிற குருவிதான் கண்ணுக்கு தெரியுது. புருஷன் காக்கா கோவமா, இங்க பாரு, எனக்கு அந்த லவ்வர் குருவி மாதிரியே தான் தெரியுது. நீ சொன்ன மாதிரியே இந்த குழந்தை என்ன மாதிரி எனக்கு தெரியவே இல்ல, லவ்வர் குருவி மாதிரி தான் தெரியுது. நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட. ஐயோ என்னங்க, நீங்க கொஞ்சம் சரியா பாருங்க. சந்தேகத்தோட பாக்குறதுனாலதான் உங்களுக்கு அப்படி தெரியுது. உங்களுக்குள்ள சந்தேகம் இன்னும் சாகலங்க, அதனாலதான் உங்களுக்கு நம்ம குழந்தை அப்படி தெரியுது. ஆனா எனக்கு எந்த சந்தேகமும் இல்லையே, அதனால குருவி உங்களை மாதிரியே இருக்கு. நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். உனக்கு பிறந்தது 100க்கு 100 அந்த லவ்வர் குருவியோட குழந்தைதான். இந்த குழந்தை எனக்கு தேவையில்லை. இப்போ பொண்டாட்டி குருவி அழுந்துகிட்டு, ஐயோ ஏங்க இப்படி பண்றீங்க? சரியா பாருங்க, நம்மளுக்கு பிறந்திருக்கிறது என்ன மாதிரி இருக்கிற உங்க கலர்ல இருக்கிற உங்க குழந்தைங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் என் மேல நம்பிக்கை வரலன்னு எப்படிங்க? என்ன லவ்வர் குருவி சொல்ற? நீ பார்த்தா மட்டும் உன்ன மாதிரியும் என் கலர்லயும் இருக்குதா? ஆனா எனக்கு மட்டும் லவ்வர் குருவிக்கு பிறந்த குழந்தை மாதிரியே இருக்கு. என்னால நம்பவே முடியல. நீங்க முதல்ல சந்தேகப்படுறத விடுங்க. நான் உன்னை சந்தேகப்படல பொண்டாட்டி குருவி, ஆனா என் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுது. இங்க பாரு குருவி, நம்ம குழந்தைய கூட்டிட்டு போய் எல்லா பறவைகிட்ட வச்சு பேசலாம். அவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னு கேக்குறேன். ஒருவேளை நீ சொன்ன மாதிரி இருந்தா நான் பண்ணது தப்புன்னு நானே உங்ககிட்ட ஒத்துக்கிட்டு நீ சொல்ற மாதிரி கேக்குறேன். சரி, நீங்க சொன்ன மாதிரி லவ்வர் குருவி மாதிரி இந்த குழந்தை தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லிடுங்க. நம்ம டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு பிரிஞ்சுக்கலாம். ஆ சரிங்க, நீங்க முதல்ல சொன்ன மாதிரி ஒத்துக்குங்க, நான் ரெண்டாவதா சொன்ன மாதிரி ஒத்துக்கிறேன். சரி வாங்க, நம்ம எங்க போறது, அவங்கள இங்க வர சொல்ற. வேண்டாங்க, நீங்க இங்கே இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், நான் போறேன். நம்ம ரெண்டு பேரும் போறது வேண்டாம், நம்மளுக்கு பிறந்த குழந்தைய கூட்டிட்டு போலாம். இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு பிறந்த அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு கழுகோட வீட்டுக்கு போனாங்க. கழுகு ஒன்னா சேர்ந்து வந்திருக்க புருஷன் பொண்டாட்டிய பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உங்களுக்கு பிறந்திருக்கிற கருப்பா இருக்கிற குழந்தைய தூக்கிக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே காக்கா ஆச்சரியப்பட்டுச்சு. அப்ப குருவி, எங்களுக்கு பிறந்த இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு வெளிய போலான்னு பார்த்தோம். முதல்ல உங்க வீட பார்த்தோமா, அதனாலதான் தூக்கிட்டு வந்தோம். எங்க குழந்தையும் உங்களுக்கு காட்டின மாதிரி இருக்கும்ல, அதனாலதான் தூக்கிட்டு வந்தோம். எப்படியும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறீங்கல்ல? பொண்டாட்டியோட உருவத்துல புருஷனோட கலர்ல குழந்தை பிறந்திருக்கு, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பொண்டாட்டி குருவி சந்தோஷப்பட்டுச்சு. புருஷன் காக்கா ஆச்சரியத்திலிருந்து வெளியே வந்து, இங்க பாருங்க கழுகு, என் குழந்தைய சரியா பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி தெரியுது?
இங்க பாரு காக்கா, உன்னோட கலர்ல உன் பொண்டாட்டி உருவத்துல ரொம்ப அழகா பிறந்திருக்கு இந்த குழந்தை. எந்த விதமான சந்தேகத்தையும் மனசுல வச்சுக்காம சந்தோஷமா ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்துங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே பொண்டாட்டி குருவி ஜெயிச்ச சந்தோஷத்தோட தலை நிமிர்ந்து நடந்துச்சு. அந்த வார்த்தையை கேட்ட காக்கா தலை குனிஞ்சு ரொம்ப துக்கப்பட்டுக்கிட்டு குழந்தைய கூட்டிக்கிட்டு கிளம்புனாங்க. இந்த காக்காவோட சந்தேகம் இன்னும் தீரல போல. சந்தேகம் குடும்பத்தையே நாசமாக்கிடும். நம்மளுக்கு பிடிச்சிருக்கிற நோய் நொடி எதுவா இருந்தாலும் போனாலும் போயிடுமே தவிர நம்மளுக்குள்ள இருக்கிற சந்தேகம் என்னைக்குமே போகாது. எப்படிதான் இந்த குருவி இருக்க போதோ? என்ன பண்ண இந்த புருஷன் காக்காவுக்கு புத்தி வரும்னு எனக்கு ஒன்னும் தெரியல. இத்தனை நாளா எப்படியும் ரெண்டு பேரும் மட்டும்தான் இருந்தாங்க, அப்போ பிரச்சனை இல்ல. இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை முன்னாடி இப்படி பண்ணா சரியா வருமா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒத்துமையா இல்லைன்னா அவங்களுக்கு பிறந்திருக்கிற குழந்தையோட வாழ்க்கை என்ன? அம்மா வனதேவதையே, புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி குருவி மேல இருக்கிற சந்தேகம் போய் அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீதாம்மா காப்பாத்தணும் அப்படின்னு கழுகு அந்த கடவுளுகிட்ட வேண்டிக்கிச்சு. இன்னொரு பக்கம் பொண்டாட்டி குருவி உங்களோட குழந்தைய முதுகு மேல உட்கார வச்சுக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் பறவையும் கிளிய பார்த்தாங்க. குருவி, அங்க பாரு, பறவையும் கிளியும் உக்காந்துருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேக்கலாம். ஏ மாமா, உங்களுக்கு இந்த காட்டுக்கே பெரிய தலைவரான கழுகு சொன்னதுக்கு அப்புறமா சந்தேகம் போல? இல்ல குருவி, இந்த குழந்தை என் கண்ணுக்கு மட்டும் லவ்வர் குருவி மாதிரியே தெரியுது, அதனாலதான். பறவை குருவி கிட்ட கேக்கலாம். சரிங்க வாங்க அப்படின்னு பறவையும் கிளி இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அப்போ பறவையும் கிளியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. புருஷன் காக்கா அதோட சந்தேகத்தை பறவை கிட்ட சொல்லிச்சு. அப்ப பறவை, உன்னை திட்டுறதுக்கு கூட வார்த்தை வரல காக்கா. உன் பொண்டாட்டியோட உருவத்துல உன்னோட கலர்ல உனக்கு இவ்வளவு அழகா ஒரு குழந்தை பிறந்திருந்ததும் அந்த குழந்தைய பார்த்து கூட உனக்கு சந்தேகம் தீரலையா? ச்சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல அப்படின்னு அங்கிருந்து போயிடுச்சு. இங்க பாரு காக்கா, என்னோட மனசாட்சி பிரகாரம் சொல்ற, உன் பொண்டாட்டி உத்தமி, அவ உன் கூட குடும்பம் நடத்தி உனக்காக அழகா ஒரு குழந்தைய பெத்து கொடுத்திருக்கா. இதுக்கப்புறம் உன் பொண்டாட்டியும் குழந்தையும் நல்லபடியா பாத்துக்கோ, கிளம்பு இங்கிருந்து. இப்படி பறவையும் கிளியும் காக்காவை திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காக்காவும் குருவியும் தன்னோட குழந்தைய தூக்கிக்கிட்டு கிளம்புனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் காக்கா ஜன்னலுகிட்ட வந்து உக்காந்து இருந்துச்சு. பெட்டு மேல பார்த்தப்போ வீட்ல பொண்டாட்டி குருவி இருக்கல. லவ்வர் குருவி மாதிரியே பிறந்திருக்கிற தன்னோட குழந்தைய பார்த்துச்சு. அந்த குழந்தைய பார்த்த உடனே கோவம் வந்துச்சு. பொண்டாட்டி குருவி வீட்ல இல்லைன்னு நினைக்கிற, இப்பவே இந்த குட்டி குருவிய தூக்கிட்டு போய் எங்கேயாவது தூரமா விட்டுட்டு வரேன்.
அப்பதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும். இல்லனா உள்ளுக்குள்ள நான் செத்துக்கிட்டு இருக்கிறத என்னால தாங்க முடியல. என் பொண்டாட்டி குருவிய விட்டுட்டு என்னால இருக்க முடியாது அப்படின்னு சந்தேகத்தோட பெட்டு மேல வந்து உக்காந்து சந்தேகத்தோட தனக்கு பிறந்திருக்கிற குழந்தைய பார்த்துச்சு. இப்படி புருஷன் காக்கா அந்த குழந்தைய உத்து பார்த்துச்சு. உடனே அதோட மனசு சந்தோஷப்பட்டுச்சு. அட, இதென்ன, இவ்வளோ நாளா இந்த குருவிய பார்த்த உடனே கோவம் வந்துகிட்டு இருந்தது, ஆனா இப்போ இத பார்த்த உடனே சந்தோஷம் வருது. எனக்கே தெரியாம உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷம் வருதே. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே உக்காந்து இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தா நான் பூர்த்தியா மாறிடுவேன் போல. இல்ல இல்ல, நான் கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்பவே இந்த குருவியை தூக்கிட்டு போய் எங்கேயாவது தூரமா விட்டுறணும் அப்படின்னு தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பொண்டாட்டி குருவி வந்துச்சு. என்னங்க வேலைக்கு போறேன்னு சொன்னீங்க, இப்போ படுத்திருக்கிற குழந்தைகிட்ட என்ன பண்றீங்க? அது அது வந்து அது ஆ எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் உங்க சந்தேகம் போல தானே? உண்மை சொல்லணும்னா இன்னும் எனக்கு சந்தேகம் போல. என் கண்ணுக்கு மட்டும் இந்த குருவி அந்த லவ்வர் குருவி மாதிரியே தெரியுது, என்ன பண்றது சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே பொண்டாட்டி குருவிக்கு கோவம் வந்துச்சு. அவ்வளோதான், கோவம் வந்து தன்னோட பொறுமையை இழந்து புருஷனுக்கு ஒரு அடி விட்டுச்சு. புருஷன் காக்கா சுத்தி சுத்தி மயக்கம் போட்டு கீழே விழுந்துச்சு. இப்படி குருவி புருஷனை பாத்துக்கிட்டு இருக்கும்போது கண்ணை திறந்து புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவிய பாத்துச்சு. இப்ப நம்ம குழந்தைய பாருங்க அப்படின்னு பொண்டாட்டி குருவி சொன்ன உடனே புருஷன் காக்கா பாத்துச்சு. தன்னோட கலர்ல தன்னோட பொண்டாட்டி மாதிரியே பிறந்து இருந்துச்சு அந்த குருவி. அட ஆமா, உன்ன மாதிரியே என்னோட கலர்ல நம்ம தங்க குழந்தை பிறந்திருக்கா அப்படின்னு சொன்ன உடனே குருவி அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டு தனக்குள்ள தானே, இந்த மாதிரி அடிவிட்டா என் புருஷன் மாறி இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா இந்த அடிய எப்பவோ அடிச்சிருப்பேனே, பரவாயில்ல இப்பவாவது என் புருஷன் என் வழிக்கு வந்தானே அப்படின்னு சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி புருஷன் காக்காவும் பொண்டாட்டி குருவியும் அன்னையில இருந்து அவங்களோட குழந்தை கூட சந்தோஷமா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இத்தனை நாளா எங்க கூட இருந்துகிட்டு புருஷன் காக்காவோட சந்தேகம் சீரியஸ சக்சஸ் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புருஷன் காக்காவோட சந்தேகம் கதை இன்னையோட முடிஞ்சது. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட நல்ல நல்ல டைலாகோட உங்களை சந்திக்கிறோம். இதுக்கப்புறம் நீங்க எந்த மாதிரி கதையை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் புருஷன் காக்காவோட சந்தேகம் ஃபுல் சீரியலா வரப்போகுது. உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு இருக்கணும்னு நாங்க உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். எங்க சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி ஒரு பக்கம் ஆத்தங்கரையில உக்காந்துருந்தாங்க. மாமா, உங்களுக்கு நீச்சல் தெரியாதப்போ என்ன எதுக்காக ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு போனீங்க? குருவி, காக்கா வீட்ல இருந்து உன்னை அந்த நெருப்புல இருந்து காப்பாத்தும் போது நம்ம உடம்புல நெருப்பு பற்றுச்சு. உன்னை எப்படியாவது அந்த நெருப்புல இருந்து காப்பாத்தணும்னு மட்டும்தான் என் மனசுல இருந்துச்சு. அதனாலதான் உன்னை ஆத்தங்கரைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். அப்ப எனக்கு நீச்சல் வராதுன்னு தோணவே இல்ல. மாமா, என்ன காப்பாத்தணும்னு நீங்க கஷ்டப்பட்டீங்க, அது தப்புன்னு நான் சொல்லல. ஆனா அந்த நேரத்துல கூட நீங்க உங்களை பத்தி யோசிக்கணும் மாமா. எனக்கு நீச்சல் தெரிஞ்சதுனால இப்ப நம்ம இந்த ஆத்தங்கரையில உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி எனக்கு நீச்சல் தெரியலன்னா சொல்லுங்க. தெரியலனா என்ன ஆயிருக்கும்? இதே நேரத்துல உங்ககிட்ட உயிரோட உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா பொணமா இந்த பக்கம் படுத்திருப்பேன். அதுதானே நடந்திருக்கும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே பொண்டாட்டி குருவிக்கு கோவம் வந்துச்சு. போதுங்க, வாய மூடுங்க, எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னே தெரியாது. சரி வாங்க வீட்டுக்கு போலாம். நம்ம ரெண்டு பேரும் அந்த நெருப்புல இருந்து தப்பிச்சுக்கிட்டோன்னு லவ்வர் குருவிக்கும் கழுகுக்கும் தெரிஞ்சிட்டா நம்மள மறுபடியும் அட்டாக் பண்ண வந்துருவாங்க. வாங்க வீட்டுக்கு போலாம். சரி குருவி, வா வீட்டுக்கு போலாம். இப்படி புருஷன் காக்காவும் பொண்டாட்டி குருவியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. இந்த பக்கம் கழுகு லவ்வர் குருவிய தூக்கிக்கிட்டு காட்டு முழுக்க பறந்துகிட்டு இருந்தது. இந்த லவ்வர் குருவியோட மாம்சம் ரொம்ப நல்லா இருக்கும், இத எங்கேயுமே தவற விடக்கூடாது அப்படி நினைச்சுக்கிட்டே கழுகு பறந்துகிட்டு முன்னாடி போகும்போது ஒரு மரத்துல ஒரு புதர் இருந்துச்சு. அந்த புதருக்குள்ள போய் உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு டைம் வேஸ்ட் பண்ணாம போச்சு. புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. அன்னையில இருந்து புருஷன் காக்கா மாசமா இருக்கிற தன்னோட பொண்டாட்டிய ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தது. பொண்டாட்டி குருவி கூட புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்த காசுல வீட்டை நடத்திக்கிட்டு இருந்தது. கையில கொடாலிய எடுத்துக்கிட்டு காக்கா விறகு வெட்ட போகும்போது, குருவி வீட்ல பத்திரமா இரு, நான் விறகு வெட்டிக்கிட்டு வர போறேன், பார்த்து வீட்ல உஷாரா இருந்துக்கோ. சரிங்க மாமா, நீங்க கூட வெளியே போகும்போது பார்த்து வெளியே போங்க. சரி குருவி, நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் செய்யாம இருப்பேனா? இப்படி காக்கா வீட்ல இருந்து கொடாலி எடுத்துக்கிட்டு கிளம்பிருச்சு. புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி மூணு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பறவை கொக்கு கிளி ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஏன் கொக்கு, அந்த புருஷன் பொண்டாட்டி உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறாங்களா? அவங்க அந்யோன்யமா இருக்காங்கன்னு என்னால நம்ப முடியல. ஆ, உனக்கு தோணாதுன்னு அவங்க நல்லா இருக்க கூடாதா? கண்ணுக்கு உனக்கு தான் தெரியாம போயிடுச்சு. ஆ ஆமாம் பறவை, எனக்கும் அவங்கள பார்த்தா நம்பிக்கையே வரல. நேத்து முந்தா நேத்து வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அந்யோன்யமா இருக்கிறாங்க அப்படின்னா புருஷன் காக்கா பொண்டாட்டிய நல்லா பாத்துக்குதான். என்னவோ என்னால நம்ப முடியல. ஏண்டி கொக்கு உனக்கு இந்த மாதிரி சந்தேகம் எல்லாம் வருது? நம்ம தான் கொஞ்ச நாளாவே பாத்துக்கிட்டு இருக்குமே, புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவி கூட அந்யோன்யமா சந்தோஷமா நல்லா தானே இருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அந்த குருவி அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு நல்லபடியா வாழ்க்கைய கொடுக்கணும். புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல அன்பும் அதிகமாயி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். ஐயோ, கிளி ரொம்ப ஆசைப்படுற போல. அந்த புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி மேல இருக்கிற சந்தேகம் இன்னும் போலேன்னு நான் நிரூபிக்கிறேன். ஆமா, எவ்வளவு பந்தயம்? ஆ ஆமாம் கிளி, அந்த காக்காவுக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம் போலேன்னு நாங்க சொல்றோம். ஆனா நீ சந்தேகம் இல்ல சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்ற. சரி, அப்பனா நம்ம ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா? அப்ப கிளி தனக்குள்ள தானே இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கொக்கும் பறவையும் புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி மேல சந்தேகம் போலேன்னு பெட்டு கட்டுறாங்கன்னா அது உண்மைதான் போல. ஒருவேளை இவங்க சொல்றது உண்மையா இருக்குமோ? இப்போ பந்தயத்தை வச்சுக்கிட்டு நான் ஜெயிச்சா பரவாயில்ல, ஒருவேளை ஜெயிக்கலனா? நான் ஜெயிச்சா ரெண்டு பறவைங்க கிட்ட இருந்தும் எனக்கு காசு வரும். ஒருவேளை நான் தோத்துட்டா நான் ரெண்டு மடங்கு காசு கொடுக்கணும். இப்ப நான் இவங்க கிட்ட பந்தயத்தை கட்டுட்டா வேண்டாவா அப்படின்னு கிளி யோசிக்கும் போது ரெண்டு பறவைங்களும் கிளியவே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கிளி, நீ யோசிச்சது போதும், இப்ப நீ பந்தயத்தை கட்டு. உனக்கு என்ன, நம்ம ரெண்டு பேரும் பந்தயத்துல ஜெயிச்சாலும் தோத்தாலும் குருவியும் காக்காவும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதானே? ஆ ஆமா, எனக்கு அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போதும், வேற எதுவுமே வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் அவங்கள பத்தி தப்பா பேசாம இருக்கணும் அப்படின்னா நான் பந்தயத்தை கட்டிதான் ஆகணும். நான் பந்தயத்தை கட்டுறேன். புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி குருவி மேல எந்த விதமான சந்தேகம் இல்ல. இங்க பாரு கிளி, அந்த புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி குருவி மேல சந்தேகம் இருக்கு. நாங்க பெட்டு கட்டுறோம், நீ பணத்தை எல்லாம் ரெடி பண்ணிக்கோ. ஆ சரி சரி, நீங்க ஜெயிக்கும் போது பார்க்கலாம். ஜெயிக்கும் போது இல்ல கிளி, ஜெயிக்கிறதே நாங்க தான். காசை நீ ரெடியா வச்சுக்கோ அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி காக்கா வீட்டுக்கு முன்னாடி போய் சத்தமே வராத மாதிரி வெளியே வந்து நின்னது. கிளி வாசலுகிட்டே நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. கொக்கு ஜன்னலுகிட்ட வந்து, குருவி குருவி வீட்டுக்குள்ள இருக்கியா? அப்ப குருவி பறந்து வந்து பெட் மேல உக்காந்துச்சு. அப்ப கொக்கு, ஓ குருவி, நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கியா? இது நல்லா இருக்கு கொக்கு, நான் வீட்டுக்குள்ள இல்லாம எங்க போக போறேன்? ஆ, நீ வீட்டுக்குள்ள இருக்கியே, வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டிருக்கே, அதான் கேட்டேன். ஏ கொக்கு, உனக்கு அறிவு இருக்கா? நான் வீட்டுக்குள்ள தானே இருக்கேன். நான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது வெளியில இருந்து நான் எப்படி பூட்டு போட முடியும்? நான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது வெளியில இருந்து பூட்டு போட முடியாது. ஓ, உனக்கு நம்பிக்கை இல்லல, அப்போ ஜன்னல்ல இருந்து வெளியே வந்து பாரு அப்படின்னு சொன்ன உடனே குருவி கொக்கு கூட சேர்ந்து வாசப்படியில வந்து பார்த்தப்போ வாசப்படியில கிளியும் பறவையும் உக்காந்துருந்தாங்க. ஆமா, என்ன கூப்பிடாம நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க?
ஒண்ணு இல்ல குருவி, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சா, சரி உங்ககிட்ட பேசலான்னு உன் வீட்டுக்கு வந்துமா, பார்த்தா வீட்டுக்கு வெளியே பூட்டு போட்டிருந்தது. ஆனா உள்ள சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குதான் கொக்க பார்த்துட்டு வான்னு ஜன்னல் பக்கம் அனுப்பணும். ஓ அப்படியா, சரி வீட்டுக்குள்ள வாங்க, டீய குடிச்சுக்கிட்டே பேசலாம்ல. ஐயோ உள்ள எதுக்காக குருவி, மறுபடியும் உன் புருஷனுக்கு சந்தேகம் வரப்போகுது, நாங்க இங்கே இருக்கோம். ஐயோ என் காக்கா மாமாவை பத்தி நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க. என் மாமா இப்ப ரொம்ப மாறிட்டாரு. என் மாமாவுக்கு என் மேல எந்த சந்தேகமும் இல்ல. நான் அம்மா ஆக போறேன்ல, அதனால என் மாமா என்ன ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு என் கூட பாசமா இருக்கிறாரு. பொண்டாட்டி குருவி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது புருஷன் காக்கா விறகு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்ல பொண்டாட்டி குருவி கூட கொக்கு, பறவை, கிளி 3 பேரும் பேசுறத பார்த்து காக்கா அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்க மரத்து மேல வந்து உக்காந்துச்சு. என் புருஷன் காக்காவுக்கு என் மேல எந்த சந்தேகமும் இல்ல, இனிமே சந்தேகமும் வராது. நாங்க எல்லாத்தையும் மறந்து நாங்க 2 பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கோம். நம்ம புருஷங்க இருக்காங்களே, அவங்க நம்ம முன்னாடி மட்டும்தான் நம்புற மாதிரி நடிப்பாங்க, ஆனா உண்மையிலேயே நம்ப மாட்டாங்க. அப்புறமா அவங்க சைகளை காட்டுவாங்க பாரு. இந்த வார்த்தையை கேட்டு மரத்து மேல உக்காந்து இருக்கிற காக்கா கவலையோட தனக்குள்ள தானே, அட இவங்க 3 பேரும் என்னோட வாழ்க்கையில மறுபடியும் கலக்கமூட்ட வந்துட்டாங்களா, உடனே இவங்க 3 பேரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். இங்க பாருங்க, நான் உங்களுக்கு மரியாதையா சொல்லிக்கிறேன், இதுக்கப்புறம் யாராவது என் புருஷன் பத்தி ஏதாவது தப்பா பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். மரியாதையா என் வீட்டை விட்டு வெளியே போங்க. ஏ குருவி, உங்ககிட்ட ஒரு வார்த்தையை கேக்குட்டா? நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் கொக்கு. உன் மேல உன் புருஷனுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா எதுக்காக உன்னை வீட்டுக்குள்ள விட்டு பூட்டு போட்டுட்டு போனோன்னு தானே? நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னு வார்த்தையால சொன்னேன், ஆனா நீங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப இங்க இருந்து கிளம்புங்க. என் புருஷன் என்ன காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி செய்யறாரு, அது உங்க கண்ணுக்கு சந்தேகமா தோணுனா அதை என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, இங்க இருந்து கிளம்புங்க. இப்படி எதுவுமே பேசாம கொக்கு, கழுகு, கிளி 3 பேரும் போயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் குருவி லவ்வர் குருவி மாதிரி இருக்கிற ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுத்தது. அத பார்த்த உடனே புருஷன் காக்கா மனசுல மறுபடியும் சந்தேகம் பிறந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இன்னொரு பாகத்துல பார்க்கலாம். இதுதான் இன்னையோட கதை. Thank you for வாட்சிங்.